Hi friends, welcome to bless and be happy. வரக்கூடிய அமாவாசைக்கு நம்மளுடைய முன்னோர்களாகட்டும் இல்லை யூனிவர்ஸ் ஆகட்டும், உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், நீங்கள் யார்கிட்டேருந்து வரக்கூடிய கைடன்ஸாக வேணும்னாலும் இதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ எஸ்பெஷலி இது அமாவாசை அப்படிங்கிறனால உங்கள் முன்னோர்களுடைய கைடன்ஸாக கூட நீங்கள் வந்து அவங்கள வேண்டி நினச்சி எனக்கான கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொடுங்க அப்படின்னு வந்து ப்ரே பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு டீப் பிரெத் எடுத்துகிட்டு ஸ்க்ரீன் பாஸ் பண்ணி ஒரு நம்பர் வந்து நீங்கள் அஸ் யூஸ்வல் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒன் டூ த்ரீல எனி ஒரு நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான இந்த ரீடிங் வந்து பாருங்கள். கூடவே வந்து இன்றைக்கி ஏஞ்சல்ஸ் மெசேஜும் வந்து கேட்கலாம். ஏஞ்சல் கார்டு, ஆரக்கல் கார்டுலேருந்தும் மெசேஜ் கேட்கலாம். ஓகே, இப்போ வந்து பைல் ஒன்று நினச்சவங்களுக்கான ரீடிங் வந்து என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ளவர் மெடிசின் கன்சல்டேஷன், அந்த ஃப்ளவர் மெடிசின் வேணுங்கிறவங்க வந்து நீங்கள் எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். அண்ட் மெடிசன் நீங்கள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். கூடவே அந்த கிளென்சர் கூட வந்து உங்களுக்கு இப்போ அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். இப்போ பைல் ஒன்று நினச்சவங்களுக்கான ரீடிங் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் ஒன்று நினச்சவங்களுக்கான மெசேஜ் வந்து என்னன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் ஒன்று நினச்சவங்களுக்கு நீங்கள் இப்போ ஏதோ ஒரு விஷயம் வந்து ரொம்ப எதிர்பார்த்து வந்து நீங்கள் காத்திருக்கீங்க. மேபி இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு உங்களுடைய ஒரு நிலம் சம்மந்தமான ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். அந்த நிலம் வந்து எப்போ வந்து அதாவது நீங்கள் விற்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கலாம். ஸோ அந்த நிலம் வந்து எப்போ வந்து விற்கும், அது இன்னும் அது மூவ் ஆக மாட்டேங்குதே, அது வந்தால் ஒரு ஃபினான்சியலி நமக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இல்லை வேறு ஏதாச்சும் நிலம் சம்மந்தமான பிரச்சனைகள் கூட போயிட்டுருக்கலாம். ஸோ நீங்கள் அதெல்லாம் எப்போ வந்து சரியாகும் அப்படின்ற மாதிரி ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்ருக்கலாம். இல்லை சில பேருக்கு வந்து இது வந்து ஒரு உங்களுடைய ஜாபில் வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவல் ப்ரமோஷனோ, இல்லைன்னா வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸில் வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கக்கூடிய பணம் வந்து வர வேண்டிய இடத்துலேருந்து இன்னும் வராமல் இருக்கிறதோ, அந்த மாதிரி ஒரு ஃபினான்சியல் ப்ராப்ளம் மாதிரி தான் தெரியுது மெயினாக இது. ஸோ மணி ஆஸ்பெக்டில் தான் இது வந்து தெரியுது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இப்போ இந்த பைல் ஒன்று நினச்சி யாருக்கெல்லாம் எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனோ அந்த சுச்சுவேஷன் வந்து வித்தின் ஒரு ஒன் மந்த் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதிலேருந்து ஒரு நல்ல மாற்றம், அது சம்மந்தமான ஒரு நல்ல தகவல், உங்களுக்கு நல்ல நியூஸ் கிடச்சி அது வந்து சரியாகிறதுக்கு வந்து நல்ல சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து உங்கள் முன்னோர்கள் முன்னோர்கள் வந்து ஏஞ்சல்ஸ் மூலியமாக அந்த பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? நல்ல ஏஞ்சல் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குது.
யூனிவர்ஸும் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவான வாய்ப்புகள் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப உங்களை வந்து மனசை போட்டு குழப்பிக்காமல், ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் இந்த அமாவாசை பீரியடில் வந்து நீங்கள் வேறு என்னெல்லாம் வந்து நெகட்டிவிட்டி ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, வேறு உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமைகள், அதாவது நீங்கள் எந்த எப்படி அவங்களுக்கு வந்து ஒரு அவங்கள வந்து வணங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு ப்ரேயர்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இப்போ சொல்லக்கூடிய மெசேஜ் சம்மந்தமாக நீங்கள் உங்களுக்கு எதுவும் இது உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் அப்படி வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் ஏதாச்சும் butterflies, especially yellow colour butterfly அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு குட் சைனாக எடுத்துக்கோங்க. சீக்கிரம் வந்து நமக்கான நல்ல நியூஸ் வந்து வந்துடும், நம்ம பிரச்சனை வந்து சரியாயிடும். அதாவது ஜாபில் ப்ரமோஷனோ இல்லை உங்களுடைய நிலம் சம்மந்தமான பிரச்சனைகளோ அதெல்லாம் வந்து நல்லபடியாக உங்களுக்கு சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் அதை வந்து பாசிட்டிவாக நினச்சி அஃபர்ம் பண்ணிக்கோங்க. அதில் வந்து அசர்ட்டிவாக இருங்க. அண்டு ஒரு பெண் தெய்வம், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பெண் தெய்வம் அம்மன் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள போயும் கும்பிட்டுட்டு வாங்க. வேறு ஏதாச்சும் நீர்நிலைகள் அந்த மாதிரி ஏதாச்சும் இடங்கள் இருந்தது அப்படின்னா கடல் பக்கத்தில் எங்கேயாச்சும் இருந்தீங்கன்னா பீச்சுக்கு அந்த மாதிரி போய் கால் நனைச்சிட்டு வாங்க, இல்லை முடிஞ்சால் குளிச்சுட்டு வாங்க. இல்லைனா ஒரு கோயிலில் போய் அந்த குளம் அது மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல கொஞ்சம் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி முடிஞ்சால் ஒரு சின்ன ஒரு சைலன்ஸ் வந்து சைலன்ஸாக வந்து கொஞ்ச நேரம் உட்கா உட்காந்துட்டு வாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த மைண்டில் இருக்கக்கூடிய அந்த ஓவர் திங்கிங் ஆகட்டும், இல்லை ரொம்ப டைலமோவாக வந்து நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து இருக்கீங்க இல்லைங்களா, ரொம்ப குழம்பி போயிருக்கீங்க இல்லைங்களா இருக்கீங்க இல்லைங்களா அந்த ஒரு தாட் பேட்டர்ன்ஸ் எல்லாம் வந்து மாறி உங்களுக்கான ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து மைண்டில் பிறக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் இன்னும் வந்து க்ரியேட்டிவாக வந்து செயல்படுறதுக்கு நீங்கள் உங்கள் சைடு வந்து நான் இன்னும் வந்து என்னெல்லாம் பிளான் பண்ணலாம், இதை வந்து இந்த கோல் வந்து சீக்கிரமாக இந்த விஷயம் வந்து சீக்கிரமாக நடக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்கள் சைடு வந்து எப்பயும் வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்டெடி ஆயிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ மீன்வைல் வந்து இந்த பீரியடில் வந்து உங்களுக்கான ஒரு ஹீலிங் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ப்ராஸ்பெரிட்டி வந்து கிடைக்க போகுது. ஓகேங்களா? நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த பண வரவு வந்து உங்களுக்கு வந்து வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து சிலருக்கு வந்து அதாவது நீங்கள் லேண்ட் சம்மந்தமாக இருக்கிற பிரச்சனையில் வந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் கூட வந்து கிடைக்கிறதுக்கு நல்லபடியாக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் வந்து பிரபஞ்சம் கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் முதல்ல வந்து இந்த ஒரு டைலமோலேருந்து நீங்கள் வெளியே வரணும். உங்களை கொஞ்சம் அந்த ஓவர் திங்கிங்லேருந்து நீங்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிவிட்டு உங்களை எப்போ வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவாக இருந்து ஒரு ஃபோக்கஸாக நீங்கள் செயல்படுறீங்களோ, வேறு என்னெல்லாம் வந்து உங்களுடைய இன்ட்யூஷன் வைஸ் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு பிளானிங் அதெல்லாம் பண்ணி அதை வந்து நல்லபடியாக நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வர்றப்போ வந்து நீங்கள் எதிர்பார்த்த அந்த ப்ராப்பர்ட்டி, அந்த ப்ராஸ்பெரிட்டி எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அபண்டன்ஸாகவே வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆக்டிவாக வந்து செயல்படுறப்ப வந்து உங்களுக்கான அந்த வரவேண்டிய பணம் வந்து கண்டிப்பாக வரும். கூடவே உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்கள், ஏஞ்சல்ஸ் பிளெஸ்ஸிங் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பைல் ஒன்று நினச்சவங்களுக்கான மெசேஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் டூ நினச்சவங்களுக்கு என்ன ஒரு மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, பைல் டூ நினச்சவங்களுக்கு நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு ரொம்ப வருஷமாக ஏதாச்சும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷ காலமாக ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் நினச்சி அதெல்லாம் வந்து இன்னும் பண்ணாமல் இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் நினச்சிருந்தீங்கன்னா, அது மேபி வந்து ஒரு மோர் தென் ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி கூட இருக்கலாம். சிலருக்கு வந்து ஒரு டென் இயர்ஸ் அந்த மாதிரி கூட இருக்கலாம். நீங்கள் பழைய வேண்டுதல் ஏதாச்சும் இருந்து அது வந்து ஏதாவது வெளியூருக்கு ஒரு பில் பில்கிரிம் ட்ரிப் மாதிரி போய் நீங்கள் அதெல்லாம் செய்யணும், இந்தந்த கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும், இங்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தீங்கன்னா, வேண்டுதல் சம்மந்தமாக ஏதாச்சும் இருந்ததுன்னா, இல்லை நீங்கள் சிலது ஏதாச்சும் பரிகாரம் மாதிரி உங்களுக்கு சொல்லியிருந்ததை வந்து இன்னும் பண்ணலை, ஏதாச்சும் அதை பண்ணி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் வந்து உங்களுக்கு வந்து அதாவது இந்த மாதிரி கூட இருக்கலாம். நீங்கள் வந்து மேபி வந்து ஒரு ஒரு மேரேஜுக்காகவோ இல்லைனா வந்து ஒரு குழந்தை பாக்கியத்துக்காகவோ வந்து உங்களுக்கு இது கொஞ்சம் செஞ்சு பாருங்கன்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் ஏதாச்சும் நினச்சிருந்த ஏதாச்சும் ஒரு கோரிக்கை ஏதாச்சும் இருந்ததுன்னா அதை வந்து இந்த கோயில்கள் போய் செஞ்சுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் நினச்சி ரொம்ப நாள் அதை வந்து செய்யாமல் வந்து நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு அது வந்து நல்ல ஒரு கரெக்டான டைமாக இருக்குது. நீங்கள் அந்த இடத்துக்கு நீங்கள் போகலாம். அந்த எந்த கோயில் நீங்கள் நினச்சிருந்தீங்களோ அந்த இடத்துக்கு போய் நீங்கள் அந்த வேண்டுதல் வந்து நீங்கள் அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றிட்டு வரலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்படி போகிற பட்சத்தில் அது வந்து அது வந்து சிவன் கோயில் அந்த மாதிரி இருக்க சான்ஸ் இருக்குது. சிலருக்கு வந்து ஏதாச்சும் நீங்கள் கருப்பணசாமி அந்த மாதிரி உங்களுடைய ஊர் காவல் தெய்வம், எல்லை தெய்வம் அந்த மாதிரி கோயில்களுக்கு ஏதாச்சும் நினச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் செய்கிறதுக்கான ஒரு நல்ல டைமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதெல்லாம் செஞ்சுட்டு வர்றப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒன் மந்த்லேருந்து ஒரு டூ மந்த்துக்குள்ளே மேக்ஸிமம் வந்து ஒரு டூ மந்த்துக்குள்ளே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ், நீங்கள் அந்த கோரிக்கை வந்து நிறைவேறது வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேங்களா? அது சம்மந்தமான நல்ல தகவல்கள் வந்து உங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நல்ல நல்ல அது சம்மந்தமான அதுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மனிதர்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து வருவாங்க. அந்த விஷயம் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்லபடியாக நடக்கும். ஓகேங்களா? ஸோ சிலருக்கு வந்து மேபி இது வந்து ஒரு ஃபாரின் ஏதாச்சும் நீங்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி ஆன்சைட் அந்த மாதிரி போகணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து நல்ல ஒரு டைமாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த ட்ராவல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருக்குது. அப்படி நீங்கள் போகிற போகக்கூடிய காரியமும் வந்து நல்ல சக்ஸஸ் தான் ஆகும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஏஞ்சல் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் நல்லாவே இருக்குது. அண்டு நீங்கள் போகக்கூடிய அந்த கோயில் ஸ்தலங்களில் நீங்கள் அந்த ஊனமுற்றவர்கள் அந்த மாதிரி பர்சன்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அங்கே வெளியே உட்காந்துருப்பாங்க இல்லைங்களா இல்லைங்களா அவங்களுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து நீங்கள் பண்ணுங்கள். எப்போ உங்களால் முடியுதோ, இல்லை நீங்கள் அங்கே போகிற இடங்கள்ல உங்களுக்கு வந்து முடியும் அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து ஹேண்டிகேப் பர்சனுக்கு ஏதாச்சும் வந்து அவங்களுக்கு வேணுங்கிற அந்த ஒரு ஸ்டிக்கு அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது ஏதாச்சும் வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய கர்மாலேருந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் சீக்கிரமாக அதெல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணி வர்றதுக்கு வந்து ஒரு நல்ல ஹெல்ப் ஆகும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ராவல் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து நல்ல டைம். நீங்கள் ஏதாச்சும் ரொம்ப நாள் செய்யாத ஒரு கோரிக்கையை வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து செய்கிறதுக்கு நல்ல ஒரு கரெக்டான டைம். ஓகேங்களா? அண்டு சிலருக்கு வந்து பிஸ்னஸில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு க்ரோத் வந்து வரக்கூடிய டைமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி வந்து ஃபார்மர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய விளைச்சலும் வந்து நல்லாயிருக்கும். நல்ல ஒரு க்ரோத் பார்க்கக்கூடிய டைம் தான் உங்களுக்கு எல்லாருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இப்போதைக்கு இது நாள் வரைக்கும் நம்ம லேட் பண்ணிட்டோமே அப்படிங்கிற அந்த ஒரு கில்ட்டி எல்லாம் வேணாம் உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் உங்களுக்கு இது வந்து நல்ல டைமுன்னு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? ஸோ வந்து நீங்கள் வந்து உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா அந்த ப்ரீத்திங்லாம் பண்ணுங்கள். நிறைய ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இருக்குது இல்லைங்களா? அப்பப்போ உங்களால் முடிஞ்சதுன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக கொஞ்சம் வெளியே போயிட்டு, இல்லை பால்கனி இல்லை டெரஸில் இங்கே ஏதாச்சும் உட்காந்துக்கிட்டு கொஞ்சம், அதாவது ஈவினிங் டைமில் இல்லை மார்னிங் டைமில் கொஞ்சம் வானத்தை பார்த்து அந்த டீப் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் அதெல்லாம் கொஞ்சம் பண்ணி உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ளேருந்து நல்ல ஒரு ஹீலிங்கை கொடுக்கும். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு மைண்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு வந்து தாட் லெவலில் வந்து நல்ல ஒரு கிளாரிட்டி வந்து கொண்டு வரதுக்கு வந்து உங்களுக்கு உங்களுக்கான நல்ல பிளானிங் பண்ணுறதுக்கு வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எதிர்பார்த்துருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன் உண்டு. நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய அந்த பரிகாரமாகட்டும் கோரிக்கையாகட்டும் அதுக்கும் வந்து உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் வந்து தெரியும். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து குட் நியூஸஸ் வரும். மகப்பேறு எதிர்பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கரெக்டான ஒரு டாக்டர் கிடச்சின்னு அவங்களுடைய கரெக்டான ஒரு கைடன்ஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறது மூலிமா வந்து உங்களுக்கும் வந்து நல்ல குழந்தைக்கான சான்ஸ் இருக்குது. மேரேஜுக்கு பார்த்துட்ருக்குறவங்க வீட்டில் அதுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து நல்ல தகவலாகவே வரும். ஓகேங்களா? உங்களுக்கான கரெக்டான அலையன்ஸ் அமைஞ்சு அந்த மேரேஜும் வந்து சீக்கிரமே வந்து ஒரு வித்தின் ஒரு ஒன் இயர் பீரியடுக்குள்ளே எல்லாமே வந்து உங்களுக்கு அமைஞ்சு மேரேஜும் முடிகிற அளவில் நல்ல தகவலாகவே அது வந்து இருக்கும். அமையிறதும் நல்லதாகவே அமையும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏஞ்சல் சொல்லக்கூடிய மெசேஜும் வந்து ப்ரீத் பண்ணுங்கள், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த பழைய கவலையாகட்டும், அந்த கில்ட்டி எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்கேல் பண்ணுறப்ப அதெல்லாம் வந்து அப்படியே வெளியேற்றிருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு சின்ன ஹீலிங் தேவைப்படுது. அதுக்காக நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் அதெல்லாம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பைல் த்ரீ நினச்சவங்களுக்கான மெசேஜ் வந்து என்னென்னு பார்க்கலாம். ஓகே ஓகே பைல் த்ரீ நினச்சவங்க பைல் த்ரீ நினச்சவங்க வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து உங்களுடைய ஜாப்ல ஆகட்டும், நீங்கள் உங்களுடைய ஒர்க்கிங் பிளேஸில் வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு டெசிக்னேஷனில் நல்ல ஒரு பொறுப்புள்ள ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக தான் இருப்பீங்க. இப்போதைக்கு வந்து நீங்கள் அதாவது கொஞ்சம் மேபி அது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் பர்சனல் இஷ்யூவாக இருக்கலாம், இல்லை உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற வேறு ஏதாச்சும் ஒரு இப்போதைக்கு போயிட்டுருக்கக்கூடிய ஒரு கவலையினால் நீங்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. அதாவது உங்களுக்கு வந்து உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிறைய சாய்ஸஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. எதை செலக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, இல்லை இதை நம்பி இதை நான் சொல்யூஷன் எடுத்துக்கிட்டால் அது வந்து தப்பாயிடுமோ, அதனால வந்து நிறைய பேருக்கு லாஸ் ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் ஓவர் திங்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே வந்து எப்படி சொல்கிறது ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்க. இல்லை சில டைம் வந்து ரொம்ப பிளாங்க் ஆகி போய்ட்றீங்க. ஸோ உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணுறதை வந்து கிளியராக கம்யூனிகேட் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்குள்ளே அந்த லீடர்ஷிப் அந்த கெப்பாசிட்டியெல்லாம் இருக்குது, நல்ல ஒரு அத்தாரிட்டேட்டிவான ஒரு பவரெல்லாம் இருக்குது. உங்களுடைய டெசிக்னேஷனும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இருக்கக்கூடிய டைம் வந்து நல்ல ஒரு டைமாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த குழப்பத்துலேருந்து வெளியே வாங்க. நீங்கள் குழப்பத்துலேருந்து வெளியே வந்துட்டு நீங்கள் வந்து கிளியராக கம்யூனிகேட் பண்ணுறப்போ, ஓகேங்களா? ஸோ நீங்கள் கொஞ்சம் உட்காந்து உங்களுக்குள்ளே வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ளே ஏன்னா பேசிக்கலி நீங்கள் வந்து ஒரு க்ரியேட்டிவான ஒரு பர்சன் தான். நீங்கள் நல்லா வந்து ஒரு ஃபாஸ்ட் எனர்ஜியோடு மூவ் பண்ணக்கூடிய ஒரு யங் எனர்ஜி இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் நீங்கள். நல்ல க்ரியேட்டிவாக நல்ல டேலண்டடாக செயல்படக்கூடிய பர்சன். ஸோ நீங்கள் கொஞ்சம் இந்த குழப்பத்துலேருந்தெல்லாம் வெளியே வந்துட்டு நீங்கள் உட்காந்து பிளான் பண்ணுறப்ப வந்து உங்களுக்கான கரெக்டான அந்த ஐடியாஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய அந்த அந்த ஒரு ஃபிலிமுக்கும் கூட வந்து பெனிஃபிஷியலாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் தான் வந்து அந்த டைமை வந்து யூஸ் பண்ணிக்கிறணும். ஓகேங்களா? ஸோ கம்யூனிகேட் பண்ணுறப்ப வந்து நீங்கள் கிளியராக கம்யூனிகேட் பண்ணணும். மேபி அந்த ஒரு மீட்டிங்கில் வந்து நீங்கள் அந்த ஐடியா சொல்கிறதா இருக்கலாம், இல்லை வந்து இது சம்மந்தமாக நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் டீல்னால் அங்கே யார்கிட்ட பேச போகிறீங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுற அந்த விதமாக இருக்கலாம். ஸோ ஜென்ரலி வந்து மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேட் வந்து கம்யூனிகேஷன் வந்து நீங்கள் கிளியராக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜாக இருக்குது. அண்ட் சிலருக்கு வந்து இன்னும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏஞ்சல்ஸ் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய வேலையை வந்து இன்னும் விரும்பி பண்ணுங்கள், அதை வந்து இன்னும் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஏஞ்சல் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் நல்லாவே இருக்குது. உங்களுடைய முன்னோர்கள் பிளெஸ்ஸிங்ஸும் வந்து நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அண்டு இந்த பைல் த்ரீ செலக்ட் பண்ணவங்களில் சில பேருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு லவ் மேரேஜ் அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து நல்ல ஒரு ஹை சான்சஸ் தெரியுது. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த லைஃப் வந்து நல்லா வந்து ஒரு சுபிட்சமாகவே இருக்கும். நல்ல ஒரு எல்லாத்துலேயும் வந்து நல்ல ஒரு ப்ராஸ்பரஸாக இருக்கிற மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் அது தெரியுது. ஓகேங்களா? ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய அந்த திறமைகளை எப்படி சொல்கிறது, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த க்ரியேட்டிவிட்டி எல்லாத்தையும் வந்து இப்போ வந்து இன்னும் நீங்கள் உங்களுக்குள்ளே போய் இன்னும் வந்து அதெல்லாம் வந்து ஃபைன் டியூன் பண்ணி அதெல்லாம் இன்னும் வெளியே கொண்டு வந்து நீங்கள் இன்னும் எஃபெ எஃபெக்டிவாக செயல்படக்கூடிய ஒரு டைம் தான் இது. அந்த டைம் வந்து நீங்கள் தான் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறணும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய சாக்ரல் சக்கரம் அதெல்லாம் வந்து ஹீல் பண்ணுங்கள். கொஞ்சம் டிலே அந்த மாதிரி ப்ராப்ளம் தடங்களாயிட்டே இருக்குன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஹீல் ஆகும். உங்களுக்கு பிடிச்ச மியூசிக்கெல்லாம் வந்து கேளுங்க. நீங்கள் ஐடியாஸ் அந்த பிளான்லாம் பண்ணுறப்போ உங்களுக்கு பிடிச்ச மியூசிக்கெல்லாம் கேளுங்க. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் வந்து எஃபெக்டிவாக வந்து உங்களுக்கு வந்து செயல்படும். ஓகேங்களா? அண்டு நீங்கள் வந்து இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, உங்களுடைய வேலையும் வந்து நீங்கள் லவ் பண்ணி பண்ணணும். அது மாதிரி நீங்கள் யாருக்கெல்லாம் வந்து கைட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் வந்து ஒரு கைண்ட் ஹார்ட்டடாக, இல்லை இந்த பிஸ்னஸ் நடந்தால் நமக்கு இவ்வளோ ப்ராஃபிட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மோட்டோ மாத்திரம் இல்லாமல், எனவே பணம் வந்து தேவை தான். ஆனாலும் வந்து நீங்கள் அதை வந்து ஆத்மார்த்தமாக லவ் பண்ணி பண்ணுறப்ப நீங்கள் அந்த உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பர்சன்ஸ் எல்லாம் கைட் பண்ணுறப்ப வந்து நீங்கள் அதையும் வந்து இன்னும் ஒரு கைண்ட் ஹார்ட்டடாக அது வந்து இன்னும் வந்து ஒரு அவங்களுக்கு நல்ல வகையில் ரீச் ஆகக்கூடிய வகையில் வந்து நீங்கள் அதையும் வந்து ஒரு ஆத்மார்த்தமாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு மெசேஜும் வந்து இங்கே இருக்குது. ஓகேங்களா? இன்னொன்று வந்து நீங்கள் கம்யூனிகேஷன் வந்து கரெக்டாக பண்ணுறப்ப வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பைல் த்ரீ நினச்சவங்களுக்கான இந்த அமாவாசைக்கான உங்களுடைய முன்னோர்கள் message and angels message. Okay friends, and நம்ம சேனல் மெசேஜ் வந்து சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு ரெசனேட் ஆகுது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்டு லைக் பண்ணுங்கள். Okay, thank you.